Hara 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 Shambho Shiva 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 Shambho Hara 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 Shambho Shiva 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 Shambho. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஹர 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 மகாதேவ சிவ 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 மகாதேவ ஹர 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 மகாதேவ சிவ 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 மகாதேவ ஹர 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 மகாதேவ சிவ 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 மகாதேவ ஹர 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 மகாதேவ சிவ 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 மகாதேவ.
புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. யோகம் எனக்காக யாகம் உனக்காக வினை கெடுக்கும் வீரனவன் செய்வினைகள் வாழ்க. பழி கெடுக்கும் பரமனவன் பந்தங்கள் வாழ்க. கலி கெடுக்கும் கந்தனவன் சொக்கப்பன் வாழ்க. தரித்த முடி தெரித்து ஓட வரிந்து கட்டி வாவா. விரிந்தாடும் பேயை நீ பிடித்தாண்ட வாவா. ஹர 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 மகாதேவ சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. வேடன் நீயாக பாவம் நானாக குறை கெடுக்கும் அப்பனுந்தன் பித்த நிலை வாழ்க. கலை பிழைக்க கணங்களோடு கருநீலன் வாழ்க. பிழை கெடுக்கும் பித்தனுந்தன் கரம் யாவும் வாழ்க. பிடித்த பீடை மலைத்து ஓட பறை தட்டி வா வா. கலைந்தாடும் மாயை நீ விரைந்தோட்ட வா வா. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் ஹர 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 மகாதேவ் சிவ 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 மகாதேவ் நம சிவாய.
யாரப்பா நீங்கள்?
செஞ்சி மலையை செதுக்கி வச்சவன்டா நானு.
கொல்லிமலையை பிரிச்செடுத்தவன்டா நானு.
மருதமலையை மடிச்சு வச்சவன்டானா.
திருச்செங்கோடு மலையை திணற வச்சவன்டானா.
கஞ்சமலையை கரைச்சு குடிச்சவன்டானா.
சேர்வராய மலையை குடஞ்சு எடுத்தவன்டா நானு.
ஓஹோ, இங்க எதுக்குடா வந்தீங்க?
எங்க மந்திரவாதி தலைவர் உங்களை அழிக்க சொல்லிட்டாரியா.
அதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். உங்களை சும்மா விட மாட்டோம்.
உங்களை சும்மா விட மாட்டோம்.
அது உங்களால முடியாதுடா. ஏன்னா அவர் என் குருநாதர், நான் அவருடைய சிஷியன். நான் யார் தெரியுமா? நான் பாலமலையில பறந்து திரியிற சித்தேஸ்வர மலை சித்தன். சித்தன்னா சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? சுளுக்கு எடுப்பேன்டா. முதல்ல என்கிட்ட மோதி பார்த்துட்டு அப்புறம் அவர்கிட்ட போங்க.
சிஷ்யா கொஞ்சம் பொறு.
குருவே,
இவங்களுக்கு நான் பூஜை போட்டு அனுப்புறேன். நீ அப்புறம் இவங்களுக்கு சாம்பிராணி போடு. அடே கூலிப்படை அடிமைகளா, நான் யார் தெரியுமாடா? காசிக்கு நிகரான தட்சண காசி எனப்படும் கிழக்கே காவிரி கரையும் தெற்கே மயானத்தையும் அமைத்து கொண்ட சோழீஸ்வரரோட தீவிர பக்தண்டானா. இங்க கயவர்கள் கூட்டத்துக்கு வேலையே கிடையாது. இது ருத்ரபூமி. இது உலகத்துக்கே புது அத்தியாயத்தை கணிதத்தில் சொல்லிக் கொடுத்த கணித மேதை ராமானுஜர் அவதரித்த பூமி. இங்கே எவனாது இனிமேல் இது எங்களுடைய மண்ணு உங்களுடைய மண்ணுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க, இருக்கிற இடம் தெரியாத போயிடுவீங்கடா. இந்த புண்ணிய பூமியில் ஆன்மீகம் தலை தூக்க துவங்கிவிட்டது. இங்கே சேரனும் சோழனும் பாண்டியனும் கட்டி கொடுத்த சிவாலயங்கள் மீட்டெடுக்கப்படும். அயோத்தியில் ராம ஜென்ம பூமி மீட்டெடுக்கப்பட்டது போல மாமன்னர்களால் ஆலயங்களை பராமரிக்க வழங்கப்பட்ட நஞ்சை புஞ்சை இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டவர்களிடமிருந்து மீட்கப்படும். அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படும். அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டதரா. இனி ஆன்மீகவாதிகள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் அமர்த்தப்படுவார்கள். மக்கள் நார்த்திக போதையிலிருந்து தெளிந்து விட்டார்கள். பஞ்சபூதங்களால் நிர்வகிக்கப்பட்ட இந்த புண்ணிய பூமி இனி செழிப்படைய போகிறது. சர்வம் சிவமயம், சிவமே ஜெயம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அறியும் சிவனும் ஒண்ணு, இதை அறியாதவன் வாயில் மண்ணு. சிவாய நம. நமச்சிவாய வாழ்க. பிறப்பறக்கும் புண்ணியா போற்றி போற்றி. புல்லாகி கூடாகி புழுவாகி மரமாகி.
Om Kali, Om Kali, Om Kali, Om Kali, Om Kali, Om Kali, Om Kali.
இதோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சது. இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காது.